சேனல் நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. ஒரு டாப் குவாலிட்டியான மயில காளைக்கண்ணுங்க. செவலையில் பாய்ச்சல் ஒரு கன்று, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் பிள்ளை மற்றும் செவலை காளைக்கன்று ஜோடிங்க. ஒரு ரெட்டைப்பிறவியில் போட்டிருக்கக்கூடிய ஒரு கெடாரி கன்றுகளோட ஒரு மாடு புது வரவுங்க. ஒரு காரி காளைக்கண்ணுங்க. ஒரு எட்டு மாதம் செனையில் ஒரு செவலை கிடாரி இருக்குதுங்க. விற்பனை பதிவே முழுமையாக பாருங்கள். என்ன விவரம் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதை பார்க்குறதுங்க ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. காரி கன்று, காளை கன்று, காராங்காளை கன்றுங்க. நல்லா ஜெட் பிளாக்கில் இருக்கும். கண்ணுக்கு வயது எட்டு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்கும். லேசான வாடல் பதத்தில் இருக்குதுங்க. கண்ணை நல் நல்லா தாடை இல்லாமல் நல்லா சன்ன வாடல் கூடிய நைஸ் குவாலிட்டி, நல்ல நைஸ் குவாலிட்டி. தற்போது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் வாடல் தரத்தில் இருக்கிறத தவிர மற்றபடி கண்ணில் நல்ல தெளிவான கன்று. குழாமுனாலும் கருப்பட்டியை சுற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாமையும் பாய்ச்சல் ஊற்றுன மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறுங்கடவுங்க, குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழி கிடையாது. நல்லா ஜெட் பிளாக்காக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வரும். மற்றபடி நீளத்தில் உயரத்தில் தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. லேசான வாடல் பதமாக தவிர மற்றபடி கண்ணில் குறை அப்படிங்கிறது இல்லை. பிடிச்சிருந்ததுன்னா யாருக்கு எந்த மாதிரி பயன்பாட்டுக்கு பிடிக்குதோ நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கண்டிப்பாக கன்றுகள் மாடுகள்ங்கிறது பெருசாகவும் தெரியும், சின்னதாகவும் தெரியுங்க. அது வந்து இயற்கையான ஒரு விஷயம், அதை நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடம் எங்கே இருக்குன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் காங்கேயத்துலேருந்து நீங்கள் கோயம்புத்தூர் ரோட்டில் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது எட்டு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது பதினேழு ஐநூறு சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விலை அப்படிங்கிறது அளவான விலை தான் சொல்லியிருக்கிறோமுங்க. பிடிச்சவங்க எந்த பயன்பாட்டுக்கு யாருக்கு தேவையோ நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ரெண்டாவது விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சேட்டைங்க, துருதுருப்பு, பாய்ச்சல். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்ல முறப்பு, கண்ணாமூலி தெளிவான தோற்றத்தில், நீளத்தில் உயரத்தில் நல்ல நீள உயரமுங்க. துரத்தி துரத்தி உங்களுக்கு பாயும். அந்த அளவுக்கு நல்லா பிடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டக்கவுறு போட்டு தான் பிடிக்கணும். சேட்டை கொஞ்சம் நல்லா சேட்டை நல்ல சேட்டையாக இருக்குதுங்க. நீளம் உயரம் நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்புங்க. மாடு நல்லா ஃபோர்ஸாக படபடப்பில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டை நாடி மாடாக ஹெவி சைஸாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, காளை கன்று. பாய்ச்சலுக்கு தேவை, பாய்ச்சல் இன்னுமே நல்லா கொண்டு போய் பழைக்கும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து நீங்கள் பழைக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது அதுக்கு மேலே வந்து நம்ம பண்ண முடியல, மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாயிர மாதிரின்னு கை தத்துட்டு வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறாங்க. அப்படி அளவான வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாயும் அப்படிங்கிறத வந்து தெரிவிக்கிறதுக்காக நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். நீளம் உயரம் நல்லா வயிறு பெருக்காமல் நெட்டு நீளத்துலேங்க. கண்ணை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். பின்மாடு ஏற்றம் வாழ இறக்கத்துலேங்க. ரட்டத்திமல் அமைப்பில் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவயிறு பெருக்காமைங்க. கண்ணாமூலி நல்ல வெறித்தனமான கண்ணாமூலியோடு இருக்கக்கூடிய கன்று.
நல்லா ட்ரெயின் பண்ணி நம்ம ஜல்லிக்கட்டுக்கு, எருதாட்டத்துக்கு, வடமஞ்சி வரட்டுக்கெல்லாம் பழக்கிறவங்களுக்கு நல்ல மாடு. அதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி போட்டு வந்தோம்னாலும் ஒரு ரெண்டு மூணு பேர் நின்னா பின்னாடி மிரட்டணும் அப்படின்னா நாலு பக்கம் சுற்றக்கூடிய அளவுக்கு நல்ல முறப்பு இருக்குதுங்க. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளியில் எடுத்து வச்ச மாதிரி வெளி நல்ல முறப்பான கண்ணாமொழி, நல்ல தோற்றம், நீள உயரம், நைஸ் குவாலிட்டி, நல்ல கைகள் ஊக்கத்துலேங்க. நல்லா ட்ரெயின் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாய்ச்சல் காலம் நல்ல காளையாக கொண்டு வந்துடலாம். வயது ஒம்பது மாதம் ஆகுதுங்க. நல்ல பெருவட்டாக வந்து சேரும். இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இப்பவும் சொல்கிறோமுங்க, பிடிக்கிறது கொஞ்சம் ரெண்டு கயிறு போட்டு தான் பிடிக்கணுமுங்க. மூக்கணம் ஊற்றி அனுப்ப சொன்னிங்கன்னா கண்டிப்பாக நம்ம மூக்கணம் ஊற்றி அனுப்பிச்சிடலாம். இல்லை அப்படியே ஏற்றி விட சொன்னிங்கனாலும் உங்கள் டேஸ்ட்டுக்கு மூக்கணம் ஊற்றிக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம அதே மாதிரி ஏற்றி விட்டுறலாமுங்க. கண்ணுக்கு விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. நல்ல நீளம் உயரம் சுழி சுத்தமாக தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் ரெண்டாவது மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி சந்தனப்பிள்ளை மற்றும் செவலை காளை கன்றுங்க. இது அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா வட தமிழகத்தில் உங்களுக்கு கிருஷ்ணகிரியிலேருந்து ஆம்பூர், வேலூர், திருவண்ணாமலை அந்த ஏரியாவில் கேட்குறவங்களுக்கு, விழுப்புரம் அந்த சைடில், செங்கல்பட்டு இந்த சைடில் வந்து செவலை ஜோடி அல்லது வந்து சந்தனப்பிள்ளை செவலையும் ஜோடியை கேட்பாங்க. அதிக அளவில் விரும்பி கேட்குறவங்களுக்காக நம்ம போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க ரெண்டு கண்ணையும் ஜோடி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. நீளத்தில் உயரத்தில் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாக இருக்கும். கொம்புதலை வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து சேரையில் நம்ம ஒரே மாதிரியாக வந்து சேர்ந்துருங்க. மற்றபடி மாடு நீளம் உயரம் திமிழமைப்பு கைகால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கண்ணாமொழி முகத்தில் திமிழ் ஏற்றத்துலைங்க பின்மாட்டில் எல்லாமே தெளிவாக இருக்குது. பின்மாட்டில் நம்ம தெளிவாக காமிக்கிறோம். அப்படியே பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். கண்ணு ரெண்டுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த விதமான குறை பழுது கழிப்புச் சுழிகள் கிடையாது. முகத்தில் ரெண்டுமே நல்லா ராசியான முகம். அதே மாதிரி உங்களுக்கு அடிவயிறு பெருக்காமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் கண்ணு ரெண்டு ஜோடியில் நல்லா ஒப்பனையாக இருக்கக்கூடிய கண்ணுகளுங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா செவலை மயிலை நம்ம ஏரியாவில் போடுவோம். அதே மாதிரி உங்களுக்கு மயிலை மயிலையும் போடுவோங்க, இல்லை பிள்ளையும் மயிலையும் போடுவோம். செவலையும் சந்தன பிள்ளையும் இருந்தால் அது ஒரு அழகான வளர்ப்பு வந்து பார்த்தோம்னா இந்த நம்ம திருவண்ணாமலை ஏரியாவில் விரும்புகிறதுனால அந்த மாதிரியும் போட்டிருக்கிறோங்க. தனித்தனியாக வேணாலும் கொடுக்கலாம், ஜோடியாக வேணாலும் கொடுக்கலாம். ரெண்டுக்குமே மூக்கணம் ஊற்றி தெளிவாக அனுப்பிச்சு கொடுத்துர்லாமுங்க. இல்லை கொண்டு போய் உங்கள் டேஸ்ட்டுக்கு பண்ணிக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கோங்க. பதினோரு மாதம் ஆன கன்று, ஜோடி கன்று, செவலை மற்றும் சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று, காளை கன்றுங்க. ஜோடி காளைக்கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நேரில் தான் வந்து பார்க்கணும்னாலும் தாராளமாக லொக்கேஷன் கொடுக்குறோம், நேரில் வந்து பாருங்கள். தனித்தனியாகவும் கொடுக்கப்படுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோடியாக வேணாலும் ஜோடியாக நீங்கள் ஒரே செட்டை எடுத்துக்கலாம். ரெண்டும் ஜோடியாக இருந்தாலும் ஒரு தெளிவான மாடாக வந்து சேரும். ஒரு ரெண்டு பல் தரத்தில் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருவெட்டில் வந்து சேரக்கூடிய மாடு. இன்னும் காயடிச்சு விட்டோம்னா மாடு ரெண்டு நல்லா சுத்தமாகிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்லா அழகு லட்சணத்தில் தெளிவான அழகு லட்சணமாக வந்து சேருங்க. இந்த ஜோடி காளை கன்றுகளை பிடிச்சிருந்தோன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுனாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரையும் அதோட என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாலாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. பூச்சிக்கு அழகு லட்சணத்தில் நல்லா தாடை கொடி இல்லாமல் எல்லா பிறப்பும் இருக்கக்கூடிய கன்று, கட்டை மூஞ்சி, நல்லா கண்ணா முழிங்க. அதே மாதிரி கொம்பு தலையில் திமிலேத்தத்தில் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவேறு தொங்கல் இல்லாமல் பின்மாடு டாப்பான பின்மாடு இல்லைங்க. அதாவது வந்து பேக் போர்ஷனில் வந்து டாப்பான மாடாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு அருமையான காளை கன்றுங்க. கண்ணுக்கு வயது எட்டு டு ஒம்பது மாதம் இருக்கும். நல்ல கண்ணாமூலிங்க, நந்த சிலையாட்டு இருக்கும். குவாலிட்டியில் சிறந்த குவாலிட்டியாக இருக்கும். கண்ணு துருதுருப்பு படபடப்பு, நல்ல துருதுருப்பு படபடப்பு இருக்குங்க. குழாம்புனாலும் தெளிவான அச்சில் ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு இருக்குங்க. தோல் நைஸும் நல்ல தோல் நைஸாக இருக்குது. லேசான மலைச்சாரல் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. கண்ணு நந்தி சிலை நின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெளிவான கண்ணுங்க. நல்லா வளர்த்தணும்னா நல்லா தெளிவான பூச்சிக்காலைக்கும் பயன்படக்கூடிய அளவுக்கு நல்லா சுத்தத்தில் நல்ல தோல் சுத்தமான கண்ணு. இறக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் எல்லா சுழியிலும் தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இல்லை. தாடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளியில் இருக்குங்க. அந்த கயிறு மடித்து கட்டிக்கிறங்காட்டி கொஞ்சம் அந்த இடத்துல மட்டும் மடித்த மாதிரி தெரியும். இருந்தாலும் கண்ணுக்கு வந்து ரொம்ப தாடை அளவான தாடைங்க. உடம்பு குவாலிட்டி நல்ல குவாலிட்டி, நல்ல அளவு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக வரக்கூடிய கண்ணுங்க. எட்டு டு ஒம்பது மாதமான மயிலக்கன்று, காலக்கன்று, கால் கருப்பும் தேவையான அளவுக்கு வந்து சேர்ந்துருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. கண்ணுக்கு உண்டான விலை தான் போட்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கண்ணுகள் பிடிக்கும், ஒவ்வொரு விதமான மாடுகள் பிடிக்குங்க. யாருக்கு எது பிடிக்குதோ மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். நல்ல துடி, சுறுசுறுப்பு, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. நூற்றில் ரெண்டு கன்று மூணு கன்று தான் இந்த மாதிரி கொண்டு வர முடியுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நல்ல நடகால் மாடு, எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. முகம் வந்து பார்த்திங்கன்னா நந்தி சிலையாட்டம் அப்படியே அச்சில் ஊற்றுன மாதிரி இருக்குங்க. திமிழ் வலது பக்கம் இடது பக்கம் சாயாமல் தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது விற்பனை பதிவில் செவலை கிடாரிங்க. இப்போ தான் ரெண்டு பல் போட்டிருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது எட்டு மாதம். நல்ல நைஸ் குவாலிட்டி, நல்ல வாய் கடிச்சுங்க. கால் கருப்பு, கொம்புதலை பயிர் கொம்பில் சுழி சுத்தமாக நல்லா ரட்டத்தை அமைப்பில் மாடு நல்லா எந்த வச்சாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு புது இடம் பழைய இடம் பார்க்காம இருக்க வேண்டிய இடத்துல நல்ல ஒரு அமைதியாக நல்ல பொறுப்பாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. தேவையில்லாமல் கடுத்தரையில் சாணி போட்டு முதிக்கிறதோ இல்லை தீவனத்தை கழிக்கிறதோ அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அழகான கிடாரி நல்ல பதிவு சொல்ல வான் வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க கிடாரி தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. நல்ல சுத்தம், தோல் நைஸுங்க. அதே மாதிரி கறவையும் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே அதில் ஒரு ஒன்றரை ஒன்றரை கறக்கிற அளவுக்கு மடிக்காமல் சுத்தம் இருக்குது. இன்னும் மடி வந்து பார்க்கும்போது கன்று வந்து மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தெளிவாக இருக்கும்.
நல்ல தோல் நைஸுங்க. கால் கருப்பு இருக்குது, ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குது. கன்று வந்து பார்த்திங்கன்னா அதோடய வர்க்கமே நல்ல கன்று வந்து எப்பவுமே போடும். நம்ம வெள்ளக்கோயில் பகுதியில் இருந்த கிடாரி தானுங்க. இதெல்லாம் நம்ம கன்றுக்குட்டியிலே வாங்கி கொடுத்துருந்தோம். திருப்பி அவங்க வந்து செனை பண்ணி நம்மளுக்கு மறுபடியும் கொடுத்துருக்குறாங்க. முழு விவரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பல் எட்டு மாதம் சினைங்க. அதாவது ஏழு முடிஞ்சு எட்டு மாதம் சினை. இன்னொரு ஒரு ஐம்பது நாள் டு அறுபது நாளில் வந்து கன்று போடக்கூடிய கண்டிஷனில் வந்துருங்க. நல்ல கை பழக்கம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்கே கொண்டு போய் கட்டினீங்கனாலும் குமிஞ்சு தலை நிமிராமல் மேயக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிச்சு இருக்குது. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாடு ஒரு கெடுத்தரில் ஒரு மாடு இருந்தாலும் நல்ல தெளிவான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க, நல்ல பெருவெட்டில் வந்து சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரியை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. குவாலிட்டியில் நல்ல சிறந்த குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல சோ குவாலிட்டியான செவலை கிடாரி வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். எந்த பதிவுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேட் சொல்லாமல் போடுறதில்ல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விலை இதுதான் ஃபிக்ஸட் ரேட் அப்படின்னு சொல்கிறது இல்லைங்க. கேட்குறவங்கள பொறுத்து அனுசரித்து கொடுக்குறோம். அதே மாதிரி தூரம் தொலைவு அப்படிங்கிறத பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகையும் நூறு சதவீதம் பண்ணித்தரோம். மாட்டில் ஏதாவது தவறு இருந்தாலும் நம்ம நூறு சதவீதம் ஏற்றுக்கிறோமுங்க. இந்த மாதிரி கிடாரிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தற்போது விற்பனைக்கு நம்ம கொண்டு வர முடியலைங்க. நிறையா வந்து அழகு லட்சணத்தில் ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. மண்டத்தலையாகவும் கெடா கொம்பாகவும் அந்த விரி கொம்பாகவும் அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கிடாரியை பொறுத்தளவுக்கு நல்லா சுத்தமான கிடாரி. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. புது வரவு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்த மாடு கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை கன்று போட்டிருக்குதுங்க. கன்று ரெண்டுமே அழகு லட்சணம் நல்ல கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. காங்கை மயிலக்காலைக்குன்னு சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று தானுங்க. கறவை வந்து மாட்டில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் பால் இருக்குங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டைக்கன்று போட்டிருக்குது. குழந்தைக்கு பால் இல்லை அப்படிங்கிறக்காக வந்து வேறு மாடு வாங்கிட்டு இந்த மாடு திருப்பி நம்மகிட்டயே கொடுத்துட்டாங்க. நம்ம பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம். கன்று ரெண்டும் நல்ல குவாலிட்டியான கண்ணாக வந்து சேருங்க. ரெண்டுமே வந்து ரெட்டை கன்று. இப்போ ஒரு மூணு நாள் ஆகுதுங்க. கன்று பிறந்ததுக்கு பார்த்திங்கன்னா மூணு நாள் ஆகுது. கறவைக்கு கால் அணைக்காமல் தாராளமாக கறக்கலாமுங்க. ஒரு ஃபேன்சியாக ரெட்டை கன்று வளர்த்திட்டு மாட்டை செனை பண்ணி அடுத்திட்டு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா பெருவெட்டு மாடுங்க. சின்ன மாடெல்லாம் கிடையாதுங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு ஒரு நூல் சின்னதாக தெரியல. மாடு நல்ல பெருவெட்டு மாடு. பழைய வர்க்கத்தில் மேலே போய் கூடு கொம்பாக விளாறு கொம்பாக வரக்கூடிய மாடு. கன்று ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. மாடும் சுழி சுத்தம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. தற்போது வண்டியில் வந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா மாடு வந்து உடசலாக தெரியும். உங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் நிறுத்தி அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடுறோம். இல்லை இதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்து இந்த வீடியோவில் பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மயில கன்றுகளாக தான் வந்து சேருங்க. செவலை கன்று கிடையாது. காங்கேயம் கன்றுகளை பொறுத்தளவுக்கும் பிறக்கும்போது ப்ரௌனிஸாக இருக்குங்க. மயில கண்ணாக இருந்தாலுமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு மாதத்துல வந்து நிறம் மாறிக்கும். வேணுங்கிறவங்க இந்த பதிவில் எது பிடிச்சிருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.